Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து பத்திரிகைகள், பத்திரிகையினுடைய ஆசிரியர்கள் தான் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த பத்திரிகைகள் பெயர் வந்து எப்போ படிச்சிருப்பீங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆசிரியர் பற்றி படிக்கும்போது அவர் நடத்திய இதழ்கள், பத்திரிகைகள் அந்த மாதிரி வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கிறது சில டயத்தில் வந்து மறந்து போக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பத்திரிகைகள் மட்டும் தனியாக வச்சு நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக வந்து மறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி லாஸ்ட் டயத்தில் வந்து இதை மட்டும் தனியாக ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்திரிகைகள்லேருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு எக்ஸாம் கொஸ்டினில் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. எந்த பேட்டர்னில் கேட்பாங்கன்னா, பத்திரிகை பெயர் கொடுத்து ஆசிரியர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க, சரிங்களா? இல்லைன்னா ஆசிரியர் பெயர் கொடுத்து கீழே இருக்க நாலு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அவர் நடத்தாத பத்திரிகை எது அப்படின்னு வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பத்திரிகைகள், ஆசிரியர்கள் டாப்பிக்கில் கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ முக்கியமான டாப்பிக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? லா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் ஆத்மநாம். லா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ஆத்மநாம். சூரியோதயம், கர்மயோகி போன்ற இதழ்களை நடத்தியவர் பாரதியார். சூரியோதயம், கர்மயோகி போன்ற இதழை நடத்தியவர் பாரதியார். நடை என்னும் சிற்றிதழையை நடத்தியவர் சி மணி. நடை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் சி மணி. ஞானசாகரம் என்ற இதழை நடத்தியவர் மறைமலையடிகள். ஞானசாகரம் இதழை நடத்தியவர் மறைமலையடிகள். ஞானசாகரம் இதழ் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஜெகன்மோகினி என்ற இதழை முப்பத்தைந்து ஆண்டுகள் வரை நடத்தியவர் வந்து வைமு கோதை நாயகி. ஜெகன்மோகினி என்ற இதழை முப்பத்தைந்து ஆண்டுகள் வரை நடத்தியவர் வைமு கோதை நாயகி. தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் தனிநாயகம் அடிகள். தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் தனிநாயகம் அடிகள். ஞானபானு என்ற மாத பத்திரிகையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுப்பிரமணிய சிவா. ஞானபானு என்ற மாத பத்திரிகையினுடைய ஆசிரியர் வந்து சுப்பிரமணிய சிவா. குடியரசு, விடுதலை போன்ற இதழ்களை நடத்தியவர் பெரியார். குடியரசு, விடுதலை போன்ற இதழ்களை நடத்தியவர் பெரியார். அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் மீரா. அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் கவிஞர் மீரா. ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர். ஒதுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை தொடங்கியவர் அம்பேத்கர். ஒதுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை தொடங்கியவர் அம்பேத்கர்.
கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். நேதாஜி என்னும் பெயரில் வார இதழை நடத்தியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நேதாஜி என்னும் பெயரில் வார இதழை நடத்தியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் சுப்ரபாரதி மணியன். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் சுப்ரபாரதி மணியன். அருளோசை அறிக அறிவியல் இதழை நடத்தியவர் குன்றக்குடி அடிகளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் போன்ற இதழ்களை நடத்தியவர் பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் போன்ற இதழ்களை நடத்தியவர் பெருஞ்சித்திரனார். அன்னமிடுதூது என்ற இதழை நடத்தியவர் மீரா. அன்னமிடுதூது என்னும் இதழை நடத்தியவர் மீரா. கவி என்ற இதழை நடத்தியவர் மீரா. கவி என்ற இதழை நடத்தியவர் மீரா. தினவர்த்தமானி என்ற இதழை நடத்தியவர் பெர்சிவல் பாரதியார். தினவர்த்தமானி இதழை நடத்தியவர் பெர்சிவல் பாரதியார். இந்தியா விஜயா என்ற இதழை நடத்தியவர் பாரதியார். இந்தியா விஜயா போன்ற இதழ்களை நடத்தியவர் பாரதியார். ஸோ அடுத்தது புனை பெயர் பத்திரிகை. புனை பெயரில் வந்து பத்திரிகைகள் எழுதியிருப்பாங்க சில ஆசிரியர்கள். அவர்கள் யார் யார் எந்த பெயரில் வந்து எழுதுனாங்க அப்படின்றத பார்க்கலாம். பி பிஷு ரேவதி. பிஷு ரேவதி ஆகிய பெயர் புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் நா பிச்சமூர்த்தி. பிஷு ரேவதி. வனதாசன் என்ற புனைப்பெயரில் கதை எழுதுபவர் கல்யாண்ஜி. வனதாசன் என்ற புனைப்பெயரில் கதை எழுதுபவர் கல்யாண்ஜி. வே மாலி செல்வம் என்ற புனைப்பெயர்களில் கவிதை எழுதியவர் சி மணி. வே மாலி செல்வம் போன்ற புனைப்பெயர்களில் கவிதை எழுதியவர் வந்து சி மணி. பிரமிள் என்ற பெயரில் கவிதை எழுதியவர் சிவராமலிங்கம். பிரமிள் என்ற பெயரில் கவிதை எழுதியவர் சிவராமலிங்கம். இந்த வீடியோவில் வந்து பத்திரிகைகள் ஆசிரியர்கள் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து ரெஃபர் பண்ணோம். ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கவிஞர்கள் தனியாக நம்ம வந்து தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம் தனி டாப்பிக்காக. அதே மாதிரி இந்த சப்ஹெட்டிங்ஸ் இருக்கும்ல, சில முக்கியமான நூல்கள், பத்திரிகைகள், ஸோ இதை வந்து சைட் பை சைடாக வந்து அதை மட்டும் தனியாக வந்து நம்ம சேனல் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணிக்கலாம், படிக்கலைனாலும் படிச்சுக்கலாம். சரிங்களா? நம்ம சேனல் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸுமே வந்து நோட் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.